பல ஆண்டுகளுக்கு முன்பு பெத்லெஹேம் என்ற ஒரு சிறிய ஊரில் உலகத்தை மாற்றப் போகும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் இயேசு கிறிஸ்து. அவர் பிறந்தது ஒரு அரண்மனையில் அல்ல, மாடுகள் தங்கும் ஒரு குடிலில். தங்கமும் வெள்ளியும் இல்லாத அந்த இடத்தில் உலகிற்கு ஒளி தர வந்த ஒரு தெய்வீக குழந்தை பிறந்தது. இயேசுவின் தாயார் மரியா. அவர் மிகவும் எளிய மனமும் இறைவனை முழுமையாக நம்பும் இதயமும் கொண்டவர். இந்த குழந்தை சாதாரணமானவன் அல்ல, கடவுளின் அருளால் பிறந்தவன் என்று தேவதூதர் கூறினார். அந்த நாளில் வானத்தில் ஒரு பெரிய நட்சத்திரம் பிரகாசித்தது. அதைத் தொடர்ந்து மேய்ப்பர்கள், ஞானிகள் அனைவரும் அந்த குழந்தையைக் காண வந்தனர். ஏனெனில் அவர் உலகிற்கு அமைதியும் அன்பும் கொண்டு வர வந்தவர். இயேசு வளர்ந்தபோது அவர் மற்ற குழந்தைகளைப் போல அல்லாமல் மிகவும் அமைதியாகவும் கருணையுடனும் இருந்தார். ஏழைகளைப் பார்த்தால் அவர் கண்கள் ஈரமடையும். நோயாளிகளைப் பார்த்தால் அவர் இதயம் கனியும். அவர் பெரியவரானபோது மக்களுக்கு போதனை செய்ய ஆரம்பித்தார். அவர் சொன்ன வார்த்தைகள் மிகவும் எளிமையானவை. ஆனால் அதில் ஆழமான அர்த்தம் இருந்தது. உன் அயலானை உன்னைப் போல நேசி, உன்னை துன்புறுத்துபவரையும் மன்னி. அன்பே கடவுள். இந்த வார்த்தைகள் அப்போது மட்டுமல்ல, இன்றும் மனிதர்களின் இதயங்களை மாற்றிக் கொண்டிருக்கின்றன. இயேசு பல அதிசயங்களை செய்தார். குருடர்களுக்கு பார்வையளித்தார், நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்தார், பசியால் வாடிய மக்களுக்கு உணவு கொடுத்தார். ஆனால் அவர் செய்த மிகப்பெரிய அதிசயம் மனிதர்களின் இதயங்களை மாற்றியது. பாவத்தில் மூழ்கியவர்களுக்கு அவர் நம்பிக்கையை அளித்தார். வெறுப்பில் வாழ்ந்தவர்களுக்கு அவர் அன்பை கற்றுக் கொடுத்தார். பயத்தில் இருந்தவர்களுக்கு அவர் தைரியத்தை தந்தார். ஆனால் எல்லோரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலர் அவரை பொறாமையுடன் பார்த்தனர். இவன் ராஜாவாகி விடுவானோ என்ற பயம் அவர்களுக்குள் எழுந்தது. அந்த பயமே இயேசுவை சிலுவை வழிக்கு அழைத்துச் சென்றது. இயேசு எந்த தவறும் செய்யவில்லை. இருந்தும் அவர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். அவர் மீது அடிகள் விழுந்தன, முள்ளு கிரீடம் சூட்டப்பட்டது. இறுதியாக அவர் சிலுவையில் அறையப்பட்டார். அந்த சிலுவையில் கூட அவர் கோபப்படவில்லை, வெறுப்பை வெளிப்படுத்தவில்லை. மாறாக அவர் சொன்ன வார்த்தைகள் உலகமே கேட்க வேண்டிய வார்த்தைகள். அப்பா, இவர்களை மன்னியுங்கள், இவர்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை. இதுதான் இயேசு. வலி வந்தாலும் அன்பு, அவமானம் வந்தாலும் மன்னிப்பு, மரணம் வந்தாலும் நம்பிக்கை. இயேசு சிலுவையில் உயிர் துறந்தார். உலகம் அமைதியாகியது. எல்லாம் முடிந்தது என்று அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் அது முடிவு அல்ல. மூன்றாவது நாளில் இயேசு உயிர்த்தெழுந்தார். மரணத்தையே வென்றார். அந்த உயிர்த்தெழுதல் மனிதகுலத்திற்கு ஒரு செய்தி. அன்பு ஒருபோதும் தோற்காது. நம்பிக்கை எப்போதும் உயிருடன் இருக்கும்.
இன்றும் இயேசு ஒரு மதத்தின் அடையாளம் மட்டுமல்ல. அவர் துன்பத்திலிருக்கும் ஒருவருக்கான ஆறுதல், பாதை தெரியாதவருக்கான ஒளி, வெறுப்பில் வாழ்பவருக்கான அன்பு. நாம் பெரிய அதிசயங்கள் செய்ய வேண்டியதில்லை. ஒரு நல்ல வார்த்தை பேசினால் போதும், ஒருவரை மன்னித்தால் போதும், ஒரு மனிதனை மனிதனாக நேசித்தால் போதும். அதுவே இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை. அன்புடன் வாழுங்கள், மன்னிப்புடன் நடந்து கொள்ளுங்கள், நம்பிக்கையை விடாதீர்கள். அதுவே இயேசு கிறிஸ்துவின் உண்மையான செய்தி.